Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to 70% only in Jains.
Chennai சர்வதேச விமான நிலையத்தில் வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு திடீரென வந்த சுமார் 3.5 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பு ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பிடிக்கப்பட்டது. சவுதியிலிருந்து சென்னை வந்த விஜய் என்பவர் தனது உடைமைகளை வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருந்த போது அந்த பாம்பு அவரது பையின் மேல் ஏறி படுத்துக் கொண்டது. இது பற்றி விமான நிலைய அதிகாரிகள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். ஆனால் ஒரு மணி நேரத்திற்கு பின்னரே தீயணைப்புத் துறையினர் வந்து பாம்பை பிடித்துச் சென்றதாக பயணிகள் தெரிவித்தனர்.
Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to 70% only in Jains.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.